ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் இருக்கிற மீனை பற்றி. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பான்சர் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்பான்சர் நேம் வந்து genreviews.online. இவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுறாங்க இந்த வீடியோவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீனோட பேர் சார்க் மீன். இது சின்ன வயசுலேருந்து நான் அந்த மீனை வந்து சின்ன மீனாக இருக்கும்போது நான் வாங்கிட்டு வந்தது. எங்கள் வீட்டில் ஒரு ஒன் இயராக வளர்த்துட்டு வந்தேன். இப்போது அந்த மீனை இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சுனால தொட்டியில் வைக்க இடம் இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் எங்கள் ஏரியில், பக்கத்தில் இருக்க ஏரியில் கொண்டு போய் விடுறதுக்காக போயிருக்கோம் நானும் வீட்டில் இருக்கவங்களும். அது பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்குன்னு பாருங்கள். அது எங்களை விட்டுட்டு போகிற மனசு இல்லாமல் இருக்குது. அவ்வளோ ஜாலியாக துள்ளி குதிச்சிட்டு இருக்குது. எங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அந்த மீனை கொண்டு போய் விடுறதுக்கு. இருந்தாலும் அது கொஞ்சம் அதோட இது பார்க்கணும்ல கொஞ்சம் நம்ம, அதனால் கொண்டு போய் விடுறதுக்காக போயிருக்கோம் நாங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக துள்ளி குதிச்சிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? ஏரியில் விடும்போது இன்னும் நிறையா மீன் இருக்கிறனால இன்னும் ஜாலியாக இருக்கும். அது பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக போகுதுன்னு. இது பார்க்குறப்ப நம்மளுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் மீன்லாம் பார்க்கும்போது. நம்மளுக்கும் எந்த வித டென்ஷனுமே இருக்காது. பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக துள்ளி குதிச்சுட்டு பாருங்கள், உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அருமையாக ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கு. Okay friends, bye.